Hi friends, welcome to my kitchen. ரவாவில் வந்து ரவா கேசரி, ரவா உப்புமா, ரவா பாயசம் இந்த மாதிரி நிறைய ரெசிபி பார்த்துருப்போம். இன்றைக்கி இந்த ரவா பாத் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாய் நான் வந்து 4 எடுத்துருக்கிறேன். அவங்க தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பீன்ஸ் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரே ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பட்டாணிக்காய் கொஞ்சம் உரித்து எடுத்துருக்கிறேன். கேரட் பட்டாணி மட்டும் போட்டு கூட பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். ரவா வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்துருக்கிறேன். இந்த ரவா கிச்சடிக்கு வந்து அந்த ஃப்ளேவரை எக்ஸ்ட்ராடினரி பண்ணி கொடுக்குறதே அந்த இஞ்சி தான். அப்புறம் வந்து முந்திரி பருப்பு வந்து நெய்யில் வறுத்து போடுறதுக்காக எடுத்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், அவங்க வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த முந்திரி பருப்பை நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பு வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதே கடாயில் ரவையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரவா வந்து ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக அந்த வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். ரவையை வறுத்ததுக்கப்புறம் இப்படியே கடாயில் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. நான் வந்து குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டுருவேன். கடாயில் கிளறதை விட குக்கரில் ஒரு விசில் விடுறது எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ குக்கரில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகுளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிசம் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டும் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ துருவி வச்சுருக்கிற இஞ்சியை நாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டும் பண்ணலாம், ஆனால் அது வந்து வாயில் கடிபடும். அதனால தான் நான் துருவி சேர்த்துருக்கிறேன். இந்த ரவா பாத்துக்கு ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த இஞ்சி தான். இப்போ இதெல்லாம் வதங்கின பின்னாடி இதில் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதங்கணும். இது வதங்கின பின்னாடி இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகளும் நல்லா வதங்கணும். இது ஒரு 5 நிமிஷம் தண்ணி விட்டு கூட கொதிக்க வச்சிடலாம். ஏன்னா நம்ம ஒரே ஒரு விசில் தான் விட போகிறோம். இந்த கேரட், பீன்ஸ், பட்டாணி எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் எல்லோ கலர் வேணுங்கிறவங்க மஞ்சள் தூள் சேர்த்து பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் மஞ்சள் தூள் சேர்க்கலை. வேணுங்கிறவங்க மஞ்சள் தூள் சேர்த்து பண்ணிக்கங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். நல்லா கொதித்து இந்த காய்கறிகள் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட வச்சுக்கலாம். காய்கறிகள் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வறுத்து வச்சிருக்கிற ரவையை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து கட்டி விழாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டால் கூட கட்டி விழுந்துடும். கடாயில் பண்ணும்போது இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த குக்கரில் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கிளறிட்டு கூட நம்ம மூடி ஒரு விசில் விட்டுறலாம். இதே மெத்தடில் பென்ஸ் ரவையில் கூட பண்ணலாம். இப்போ ஓரளவு நல்லா கிளறி செட்டாக இருக்குது. இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பையும் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். பென்ஸ் ரவைனா இன்னும் ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ராவே விடணும். இந்த ரவைக்கு ஒரே ஒரு விசில் போதும். ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக செம்ம ஃப்ளேவரில் ரவா பாத் ரெடியாக இருக்குது. மார்னிங் டிஃபன் அல்லது நைட் டின்னருக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.